Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் லக்ஷ்மி குபேர எந்திர கோலம் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே part 1, 2 போயிட்டோம். பார்ட் 2ல் இந்த மாதிரி ஒரு பீஸ் போட்டு காமிச்சு உங்களை இன்னொரு பீஸ் போட்டுக்குங்கன்னு சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு சைடு போட்டதை எடுத்து ஓரம் வச்சுருவோம். ஒரு சைடு போட்டதில் நம்ம இப்போது இப்படி போட்டிருந்தோம் இல்லைங்களா, இப்படி திருப்பிக்கலாம். இந்த ஒயர் இருக்கிற சைடு நம்ம முன்னாடி வச்சுக்கலாம். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் 2 பூ போட்டுட்டு வர போகிறோம். 2 எல்லோ கலர், ஒரு ஒயிட் கலர். இந்த 3 மணியும் இந்த ஒரு பூவுக்கு. அதுக்கடுத்து நம்ம இந்த ரெட் கலர் மணியில் இந்த ஒயரை விடணும். இன்னொரு பூ போட்டுட்டு வந்து தான் அந்த பூ போட போகிறோம். இந்த மணியில் ஒயரை விட்டு எடுத்துடணும். ரெட் கலர் மணியில் ஒயரை விட்டு எடுத்திருக்கேன். இப்போது 2 ஒயிட் கலர் மணி கோக்கணும். அதுக்கடுத்து இந்த ஒயிட் கலர் மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து கீழே கீழே இருக்க மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த எல்லோ கலர் மணிலையும் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ 2 பூ போட்டிருக்கோம். புரியுதான்னு பாருங்கள். இப்போ அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போடணும். எல்லோ கலரில் ஒரு பூ போட்டிருக்கோம். இந்த ஒயிட் கலர் பூ போட்டுட்டு இந்த எல்லோ கலர் பூ போட்டிருக்கோம். இப்போது 1, 2, 3, 3 பூ எல்லோ கலரில் போடணும். ஒரு பூ வந்து ஒரு எல்லோ கலர் ஒரு ஒயிட் கலர் வைக்கணும். இந்த 3 பூ எல்லோ கலரில் நீங்கள் போட்டுட்டு வாங்க. இங்கே வந்து கலர் மாற்றும் போது நான் சொல்கிறேன், நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இப்போ ஒரு எல்லோ கலர் வச்சு ஒரு பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து 3 பூ போடணும். எல்லோ கலர் வச்சு 3 பூ போடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. மேலே இருக்க ஒயரில் 2 எல்லோ கலர் கோக்கணும். கீழே இருக்க ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 3 பூ போடுங்க. 3 பூ எல்லோ கலரில் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். உள்ளே க்ரீன் கலர் வச்சா இந்த ஒயிட் கலர் உங்களுக்கு நல்லா தெரியும்னு பார்த்தேன். ஆனால் அந்த க்ரீன் கலரில் இந்த ஊசி உள்ளே போயிட்டு வரல. ஊசியை சின்ன சைஸாக எடுத்து க்ரீன் கலரில் கோக்கலான்னு பார்த்தா இந்த ஒயர் அந்த சின்ன சைஸ் ஊசியில் போல். இப்படியா பார்த்துட்டு தான் நான் வேறு வழி இல்லாமல் இந்த ஒயிட்டும் இந்த எல்லோவும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இந்த மாதிரி 4 பூ போடணும். இங்கே நான் ஒரு பூ போட்டுட்டு உங்களை 3 பூ போட சொல்லியிருந்தேன். இங்கே நீங்கள் 4 பூவும் நீங்களே போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 4 பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 4 பூ எல்லோ கலர் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும்.
ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ கடைசி பூ போட போகிறோம். 2 மணி ஒயிட் கலர் கோத்துட்டு நாட் போட்டுடலாம். இப்போது பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த பீஸ் வச்சு ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஒரே லைன் ஜாயின் பண்ணோம்னா கோலம் ஜாயிண்ட் ஆகிடும். ஒரு லைன் போட்டுட்டு நாட் போட்டோமே அந்த பீஸ் மேலே வச்சுக்கலாம். இந்த ஒயரை நாட் போட்டு கட் பண்ணிடலாம். வேறு ஒயர் எடுத்து 2 பீஸை ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னொரு பீஸ் போட்டு வச்சுருந்தோம், அதை நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஒயர் எடுத்துக்கலாம் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஏன்னா இது இங்கேருந்து 2 பூ ஜாயின் பண்ணி வரணும், அது கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம் ஈஸியாக. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். ஒரு லைன் போட்டுமே இப்போ அந்த பீஸ் மேலே வச்சுருக்கேன். ஒயர் கட் பண்ணி நாட் போட்டுட்டு இந்த பீஸ் கீழே வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் வச்சு ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். 2 அடி ஒயர் எடுத்து ஊசி கோர்த்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். எந்த சைடு வேணாலும் ஒரு சைடு ஒயரை இந்த ரெட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு சைடு ஒயரை இந்த ஒயிட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போது ஒரு ஒயிட் கலர் மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அந்த ரெண்டு பூ போட்டுட்டு வந்து ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் அந்த ஒயரை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இப்போ எல்லோ கலரே போட்டுட்டு வரணும். இங்கே வந்து ரெண்டு ஒயிட் கலர் வரும். அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு ஒயிட் கலர் அந்த மாதிரி இந்த இடம் ரெண்டு ஒயிட் கலர் வரும். அவ்வளோதான், ஈஸியாக போட்டுக்கலாம். இந்த இடம் இந்த ரெண்டு பூ வரும்போது ரெண்டு ஒயிட் கலர் வைக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது எல்லோ கலர் கோக்கணும். இந்த ஃபஸ்ட்டில் ரெண்டு ஒயிட் கலர் வரும், சென்டரில் ரெண்டு ஒயிட் கலர் வரும், இந்த லாஸ்ட்டில் ரெண்டு ஒயிட் கலர் வரும். மற்றது எல்லாம் எல்லோ கலர் தான். தைரியமாக போட்டுட்டு வாங்க. ஊசியில் கோக்குறதுனால 2 அடி, நம்ம அப்படியே கோத்தோம்னா 1.5 அடி ஒயரே போதும். லெஃப்ட் சைடு ஒயரை லெஃப்ட் சைடு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை ரைட் சைடு மணியில் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு எல்லோ கலர் கோக்கணும்.
ஒரு எல்லோ கலர் கோக்கணும். இந்த எல்லோ கலர் முடிஞ்சதும் உங்களுக்கே தெரியும் அந்த ஷேப் முடிஞ்சதும் ஒயிட் கலர் வைக்கணும்னு. இப்போ ஒயிட் கலர் அதுக்கடுத்தும் ஒரு ஒயிட் கலர் வைக்கணும். அவ்வளோதான். ஒயிட் கலரில் இப்படி இன்ட்டு மாதிரி ஒரு கோடு வந்ததுன்னா இந்த கோலம் கரெக்டாக வரும். இப்போ எல்லோ கலர்லேயே போட்டுட்டு வாங்க. இந்த கடைசி பூ போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஒயிட் கலர், அதுக்கப்புறம் இங்கே 2 ஒயிட் கலர் வைக்கணும். அது நான் சொல்கிறேன், நீங்கள் இதை போட்டுகிட்டே வாங்க. எல்லோ கலர் போட்டுகிட்டே வாங்க. 1 2 3 4 பூ போடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், இந்த 4 பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். நடுவில் ஒரு ஒரு எல்லோ கலர், 4 எல்லோ கலர் வைக்கணும். 4 பூ எல்லோ கலரில் ஒரு ஒரு மணி வச்சு போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ ஒரு வெள்ளை கலர் மணி கோக்கணும். ஒயிட் கலர் மணி எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ கடைசி பூ போட போகிறோம். கீழே ரெட் கலர் மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இப்போ நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். லக்ஷ்மி குபேர ஐஸ்வர்ய கோலம் போட்டு முடிச்சிட்டோம். லக்ஷ்மி குபேர எந்திர rangoli போட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. கோலம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.